வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கோள்களின் வரிசையில் சூரியனோட பொதுவான பழக்க வழக்கங்கள், அவரோட இயல்புகள், அவர் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தார்னா அந்த ஜாதகரை எப்படி தன்னுடைய நடவடிக்கைகளால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சூரியன்னா இயல்பாகவே அவர் காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நாம் பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய தன்னுடைய பழக்க வழக்கத்தை என்றும் மாறாத, அதாவது என்றும் மாற்றாத, தினமும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இயல்பான ஒரு ஆளுமைத்தன்மையுடைய கிரகம். வெளிப்படையாக ஆளுமையை காட்டுவார். எப்படி சூரியனை வந்து எதுவும் சூரியனை மற்ற கிரகங்களோட தாக்கம் எதுவும் இல்லாமல் எப்படி அவர் இயல்பாக இருக்கிறாரோ அதே போன்று தன்னுடைய ஆளுமையை அவர் இயல்பாகவே வெளிக்காட்டுவார். தன்னை மற்றவங்க பார்க்கறதுக்கும் அங்கீகரிக்கிறதுக்கும் விரும்புவார். ஒரு இடத்துல இவர் இருக்கிறாருன்னா கேட்காமலேயே அந்த இடத்துல ஏதாவது செயல்பாடு இருந்துச்சுன்னா அந்த பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய, அந்த பொறுப்புகளை மற்றவர்களுக்கு சொல்லி வழி நடத்தக்கூடிய போக்கு, தலைமைத்துவம் இவருக்கு இருக்கும். ஸ்டெபிலிட்டி. சூரியன் வந்து இந்த பிரபஞ்சம் தோன்றின காலத்திலிருந்தே எப்படி வழி வழியாக நாம் பார்த்து வைக்கிறோமோ அந்த நிலைத்தன்மை இருக்கும். எனவே சூரியனோட வலு உச்சமாகவோ ஆட்சியாகவோ நல்ல ஸ்தானங்களையோ ஸ்தானமனத்திலோடையோ இல்லை ஒரு நல்ல சுபகிரக சேர்க்கை பார்வை அமைப்புடைய ஜாதகர்கள் எவ்ரிடே ரொட்டீன் லைஃப்பை கரெக்டாக பின்பற்றுவாங்க. அதே போன்று இவர் ராஜகிரகம், ராஜகிரகத்தில் தலையாய கிரகம் பாவராக இருந்தால் கூட ராஜகிரகமாக இருக்கிறதுனால ஒரு பெருமை, கண்ணியம், செல்ஃப் ரெஸ்பெக்ட், தங்க தங்களோட பெருமைக்கு இழுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை தவிர்க்கிற குணம் இவங்க கிட்ட இருக்கும். அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. பாவகிரகங்கள் கூட்டு சேர்க்க இது வந்து சூரியனோட இயல்புகளை குறைக்கும். ஆனால் பொதுவான பலன் சுயமரியாதையை பேணுறது, சுயமரியாதை தரக்கூடிய இடங்களில் இருப்பது சூரியனோட இயல்பு. சூரியன் வலுப்பெற்ற ஜாதகர்களுடைய இயல்பு. தங்களோட ஆரோக்கியம், இம்யூனிட்டி, தங்களோட ஃபிட்னஸ், தன் தங்களுடைய எனர்ஜியை மெயின்டைன் பண்ணுறது, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தங்களுடைய சுயத்தை பேணுறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒரு பாராட்டு அங்கீகாரத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு கைத்தட்டல் வச்சுக்கோங்க. இல்லை தங்களோட நடவடிக்கைகளுக்காக அடுத்தவங்களோட ஒரு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் அதை தேடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்த ஒரு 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 பிராண்ட், ஒரு அடையாளத்தை உருவாக்குறதுக்கு, இல்லை ஒரு விஷயத்தை உருவாக்கி மற்றவர்களுக்கு கொடுக்க, இல்லை அவங்க செயல்பட, அந்த மாதிரி விஷயங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. செல்ஃப், அதாவது டிசிஷன் மேக்கிங், ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்கன்னா அதில் குழப்பம் இருக்காது. இல்லை அதில் வந்து ஒரு நிச்சயம் இல்லாத தன்மையை இவங்க விரும்ப மாட்டாங்க. தெளிவான முடிவாக இருக்கும். அதிகாரம், பெரிய கவர்மெண்ட் செக்டர்ஸ், அரசியலில் மிகப்பெரிய பதவி, அதிகாரம் போன்ற விஷயங்களை தேடக்கூடிய விருப்பம், ஆவல், ஒரு வெறின்னே சொல்லலாம், அது இருக்கும். இல்லை அந்த இடங்கள்ல போய் இருக்க அந்த மாதிரி சூழ்நிலைகளை விரும்புவாங்க. அதே மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், பிலீவ், தங்களை நம்புவாங்க. அதே மாதிரி ஒரு இயல்பான நேர்மறையான ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு தன்மையை அவங்க எப்பவுமே வச்சுருப்பாங்க. அவங்க லைஃப் டைமே அப்படி தான் போயிட்டுருக்கும். நெகட்டிவிட்டி இருக்காது மோஸ்ட்லி. சூரியன் வலு அதிகமாக இருந்தால் ஒரு ஜாதகருக்கு இவர் எப்படி டெய்லி க்ளோவாக ஒரு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பிரகாசிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாரோ, ஒரு ஆரஞ்சும் மஞ்சளும் கலந்த ஒரு பொன் நிறமாக நம்ம நேராக ஒரு ஃபியூ மினிட்ஸ் கூட அவரை நேருக்கு நேராக பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஜொலிப்பார். அந்த மாதிரி ஜொலிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகருக்கு வலுவாக இருந்தார்னா தன்னோட தனிப்பட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு தனிப்பட்ட குணாதிசயம்னு சொல்லுவாங்களே, ஐடியலாக இருப்பாங்க. ஐடியலான தலைமைத்துவம் இருக்கும். நான் சூரியன்னாலே அதிகாரம், சுயம், நான். தன்னை சுற்றி ஒரு சர்க்கிள் வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு அவரோட அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவங்க இருப்பாங்க. கட்டுப்படாதவங்க அந்த வட்டத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. இல்லை அவர் விரும்ப மாட்டார், நீங்கள் ஜஸ்ட்டு வெளியே போயிடுங்க அப்படின்ட்டுவார். அது அதிகாரமாகவே இருக்கும். அதே மாதிரி இவருக்கு ஆப்டாக, அதாவது இவருக்கு மைண்ட் செட்டுக்கோ இல்லை அவரோட டெய்லி ரொட்டீன், அவரோட செயல்பாடுகளுக்கு ஒத்து போகிற அனுசரிக்கக்கூடிய நபர்கள் மட்டும் வச்சுக்குவார். மற்றவங்க அவரோட சர்க்கிளில் இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசிகளில் சூரியன் இருக்கக்கூடிய ராசிகளில் அவரோட குணம் எப்படி அந்த ராசினார்களோடு இணைந்து வெளிப்படும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மேஷத்தில் சூரியன் இருக்கார். ஏற்கனவே அது செவ்வாயோட வீடு. மிகவும் விரைவாக செயல்படக்கூடிய சூரியனோட ஒரு நட்பு கிரகம் சூரியன் உச்சமாகிற வீடு, காலபுருஷனுக்கு முதல் வீடு. ஸோ விரைவாக விரைவான ஒரு செயல்பாடு இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வேலை நடக்குதுன்னா இவர் ஃபஸ்ட்டு ஆக்ட் பண்ணுவார். நான் எடுத்து பண்ணுறேன் யோசிக்க மாட்டார். டக்குன்னு முயற்சி எடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணுற ஒரு திறன் இருக்கும். சவால் விடுவார். செவ்வாய்னாலே சவால் தானே. அதுவும் சூரியன் அந்த வீட்டில் இருந்தாருன்னா சவாலை எதிர்கொள்கிற தன்மை, தன்னோட ஸ்டெபிலிட்டி, தன்னோட தைரியம், வீரியம், அதில் புகழடைகிற தன்மை, இதை வெளிப்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் இல்லை ஒரு ஆற்றல் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேச சூரியன் ஒரு ஜாதகத்திற்கு இருக்கக்கூடிய நிலைமையில. அடுத்தது ரிஷப சூரியன். தன்னோட வீட்டுக்கு, தன்னோட ஆட்சி வீட்டுக்கு திக்பலமாகிறாரு ரிஷபத்தில் இருக்கும்போது. அது சுக்கிரனோட வீடு. மேலும் சந்திரன் அந்த வீட்டில் உச்சம் பெறுறார். ஸோ அதனால கொஞ்சம் கம்ஃபர்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது, அதை எதிர்பார்க்கறது இருக்கும். ஒரு லாங்கிடியூட்டியான அது ஒரு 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 கம்ஃபர்ட்டை, ஒரு நீண்ட கால ஒரு நீண்ட காலத்திற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நாடி அது ஒரு பழக்க வழக்கமாக தன்னோட லைஃப் ஸ்டைலில் வச்சுக்குவார். இது வந்து சுக்கிரனோட பெண் வீடு. சந்திரன் உச்சமாகிறதுனால லேடிஸ் விஷயத்தில் ஒரு காம உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை நாடி செல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சூரியன்.
இது புதனோட வீடு, அறிவாளி கிரகம் புதன். சூரியனுக்கு மிக நெருக்கமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பான கிரகத்தோட வீடு. அந்த வீட்டில் சூரியன் எப்படி இருப்பார்? ஒரு மார்க்கெட்டிங், அதாவது நபர்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய தன்மை, விதவிதமான நபர்களுடைய தொடர்பு, பல வேலைகளை செய்வாங்க. ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய, பல வேலைகளுக்கு உத்தரவு போடக்கூடிய அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த சூரியன் இருப்பார். நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை மற்றவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவங்க பொதுவாகவே இவரோட அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கொஞ்சம் நாலேஜாக கிளவராக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கும். கருத்துக்களை பகிர்ந்துக்குவாங்க. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, மூமெண்ட்லேயே இருப்பாங்க. சூரியன் அவரோட வேலைகளை இயல்பாக செய்கிற ஆள். கூடவே அவரோட மிக நெருக்கத்திலேயே இருக்கக்கூடிய புதனுக்கும் அவரோட தன்மைகள் அதிகமாகவே இருக்கும். புதன் ஏற்கனவே அறிவாளி, ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரொம்ப வேகமான இளமையான ஒரு சூரியனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு இடத்துல இருக்காம அவரோட வேலைகளை டெய்லி ரொட்டீனை செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடுத்தது கடக சூரியன். நிறைய விஷயங்களை வந்துட்டு ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். புது புதுசான விஷயங்களை உருவாக்குறது, இல்லை அதை வளர்க்கக்கூடிய பழக்கம் அவருக்கு இருக்கும். அதை பாதுகாக்கிற பழக்கமும் இருக்கும். எப்படி ஒரு அம்மா அந்த விஷயத்த வந்துட்டு ஒரு ஒரு குழந்தைய எப்படி பேணி பாதுகாத்து வளர்க்குறாங்களோ அந்த மாதிரியான இயல்பு சூரியனுக்கும் கடக வீட்டில் இருக்கும்போது ஒரு கலவையான ஒரு உணர்ச்சியான ஒரு தன்மைகள் இருக்கும். இந்த வீட்டில் குரு உச்சம் ஆகிறதுனால குரு பொதுவாகவே ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றல், ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுற கிரகம். ஸோ கடகத்தில் சூரியன் இருக்கும்பொழுது இந்த மாதிரியான குணாதிசயங்கள் அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே இருக்கும். மற்றவங்களையும் பராமரித்து அதை அதை வந்துட்டு நல்லா அவங்கள வந்து பூஸ்ட் பண்ணுற ஒரு அமைப்புலையும் அவர் இருப்பார். அடுத்து சிம்ம ராசி சூரியன். இதில் அவர் ஆட்சி வீடுங்கிறதுனால சுயமாக எல்லாத்தையுமே செய்யக்கூடிய, தன்னை வந்து நல்ல பிரகாசமாக, அதாவது தன்னை நல்லா எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய பழக்கம். நான் இதெல்லாமே செய்வேன், நான் உங்களுக்கு ஒரு வழி காட்டும் தலைவனாக இருப்பேன், அதை மாதிரி அதுக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், பாராட்டு, இது எல்லாத்தையுமே எதிர்பார்ப்பார். ஒரு வழி நடத்துகிற தன்மை, ஒரு ஊக்கமளிக்கிற குணம், ஒரு லாங் டேர்முக்கு டெய்லி ஒரு டெய்லி வந்து ஒரு செயல்படக்கூடிய முறையாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அடுத்து கன்னி ராசியில் சூரியன் எல்லா விஷயத்தையுமே அப்படியே செக்ரிகேட் பண்ணி ஒரு மேம்படுத்துகிற ஒரு குணம் இருக்கும். எந்த விஷயம்னாலும் சரி அதை வந்துட்டு every day day to day அதை வந்து நல்லா அப்படி பூஸ்ட் பண்ணி அப்கிரேட் பண்ணக்கூடிய ஒரு குணம் இருக்கும். டெய்லி ஒரு ஒரு ஹைஜீன்னாலும் சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிறிய ஒரு பழக்க வழக்கங்கனாலும் சரி அதில் ஒரு டிசிப்ளினை வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஒரு சின்ன விஷயம்னாலும் அது முறையாக அழகாக பண்ணுறது, இது இருக்கும் கன்னியில் சூரியன். அடுத்தது துலாம். துலாமில் சூரியன் இருந்தால் இதில் வந்துட்டு அவர் கொஞ்சம் அந்த வீடு வந்துட்டு அவர் அவரோட நீச்ச வீடாக இருக்குது. மேலும் சுக்கிரனோட ஆண் வீடு. ஏழாம் இடம்னாலே பொதுவாக ஒரு ஜாதகத்தில் மற்றவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சமநிலைன்னு சொல்லலாம். இது சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால இவர் பொதுவாகவே ஒரு அழகான ஒரு கலைநயமிக்க ஒரு கலைநயமிக்க ஒரு குரூப்பாக சேர்ந்து செயல்படுறது, மற்றவங்களோட தேவைக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது, தன்னோட சுயத்தை அதாவது தன்னோட ஈகோவை கொஞ்சம் டவுன் பண்ணிக்கிட்டு மற்றவங்களோட தேவைகளுக்காக செயல்படுறது, இந்த மாதிரி சொல்லலாம். இது காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால, அது சூரியனோட நீச்ச வீடு அப்படிங்கிறதுனாலையும் தன்னோட கருத்துக்கள் தன்னோட கொள்கையிலிருந்து கொஞ்சம் தன்னை தளர்த்திக்கிட்டு ஏழாம் இடத்துல கூடுற கிரகங்களோட தன்மையை பொறுத்து மற்றவர்களோட இணைந்து ஒரு செயலை செய்து முடிக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருப்பார். இடத்துல சூரியன் எப்படி இருக்கிறார்? காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் செவ்வாயோட பெண் வீடு. எட்டாம் இடம்னாலே அதுவும் செவ்வாயோட வீடா இருக்கிறதுனால ஒரு தீவிரத்தன்மை இருக்கும், இயல்புக்கு மாறான பழக்கம். செவ்வாயோட எட்டாம் வீடு, அதாவது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு அப்படிங்கிறதுனால இயல்பான பழக்கம்னா என்ன இருக்கும்? நேர்மறையான வீடுகளில் இயல்பான பழக்கம் இருக்கும். இது மறைவு வீடு, இயல்புக்கு மாறான பழக்கம் இருக்கும். ஒரு ரொட்டீன் லைஃப்ல செவ்வாயோட தன்மையில ஒரு உணர்ச்சிவசப்படக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். ஒரு ஒரு ஆழமான ஒரு உணர்ச்சி வயப்பட்ட ஒரு மனநிலையில இருப்பாங்க. அது சந்தோஷம்னாலும் சரிதான், துக்கம்னாலும் சரிதான், அதுல ஒரு டெப்த் இருக்கும்.
மற்றபடி தன்னோட உரிமை, தன்னோட கொள்கைகள், தன்னோட கட்டுப்பாடுகளை மற்றவங்க மேலே விதிக்கிறது, இது எல்லாமே செவ்வாயோட எதிர்த்தன்மையில இருக்கும். அது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அடுத்தது தனுசு சூரியன், குருவோட வீடு, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. இது ஒரு நட்பு வீடு சூரியனுக்கு. தன்னோட வீட்டுக்கு திரிகோணத்துல இருக்கிறாரு. எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அதை எக்ஸ்போஸ் பண்ணி, அதாவது அதை விரிவாக்குற ஒரு பழக்கம் இவருக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு ஆராய்ந்து அதில் உள்ள உண்மைத்தன்மையை உணர்ந்து அதை விரிவாக்குற பழக்கம் அவருக்கு இருக்கும். பன்முகத்தன்மை இருக்கும். எல்லா துறைகள்லையுமே இவரோட ஆளுமை இருக்கும். நிறைய டிராவல் பண்ணுவாங்க. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் இல்லையா, நிறைய டிராவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி புதுசு புதுசாக யோசனைகள், ஒரு ஒரு அட்வென்ச்சரான விஷயம்னாலும் சரி, இதை பண்ணலாம், அதை சவாலை ஏற்று நடத்தலாம், அதில் ஒரு ஒரு நாலேஜ் இருக்கும். அது அதில் ஒரு தேர்ந்த அறிவு இருக்கும். அதே மாதிரி தான் கற்றுக்கொண்டதை பல விஷயங்களில் தனக்கு இருக்கிற அறிவை மற்றவர்கள்ட்ட போதிக்கிற தன்மையும் தனுசு சூரியன் இருக்கும். ஏன்னா குருவோட இயல்பு சூரியனோட இணைந்து இந்த மாதிரியான நோக்கத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். அடுத்தது மகர சூரியன், சனியோட வீடு, காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். டிசிப்ளின் இருக்கும். ஏன்னா இது காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுங்கிறனால ஒரு பொறுப்பு, அதை ஒழுங்காக செயல்படக்கூடிய தன்மை, அதை பொறுமையாக இயல்பாக செய்வாங்க. அதே மாதிரி வேலையில் தெளிவாக ஒரு முடிவு, இல்லை வேலைகளில் தன்னோட பொறுப்பு, தன்னோட டெசிஷன் மேக்கிங், இது எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க. பொதுவாக இதுவும் ஒரு அட்வென்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இருக்கும். ஏன்னா செவ்வாயோட உச்ச வீடு. எதிர்கொள்கிற வேலைனாலும் சரி, பொது விஷயங்கள்னாலும் சரி, எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு அதை திறம்பட செயல் செயல்பட்டு அதில் ஒரு நல்ல ஸ்டேட்டஸாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அடுத்து கும்பசூரியன், இதில் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு, தன்னோட ஆட்சி வீட்டுக்கு ஏழில் இருந்து தன்னோட ராசியை பார்க்குறாரு. சுதந்திரமான பழக்கம் இருக்கும், எதுலையும் கட்டுப்பட மாட்டாங்க, ரியாலிட்டியும் இருக்கும். ஆனால் சனியோட வீடு அப்படிங்கிறதுனால வழக்கமான பழக்க வழக்கங்களுக்கு அப்பாற்பட்டு புதுசு புதுசான பழக்க வழக்கங்களால ஈடுபடுறது. இது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு, தன்னோட வீட்டுக்கு ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால எதிர்பாளர்கள், தான் சந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்களோட இணைந்து இல்லை அவங்களால ஈர்க்கப்படுறது, இல்லை அவங்களோட புதுமையான விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாதகரோட மனப்போக்கு இருக்கும். நல்லா நிறைய டிராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மைண்ட் செட்டு ஜாதகருக்கு ஒரு இன்ப நாட்டத்தை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணி புதுசு புதுசான விஷயங்களை நிறைய கற்றுக்குவாங்க. அடுத்து மீன சூரியன். இது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடுல ஆயன சயனபோக வீடு. இவங்க வந்துட்டு கொஞ்சம் ட்ரீமிங்ல இருப்பாங்க, கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க. அதுலேயே அவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். தூக்கத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா தன்னோட வீட்டுக்கு எட்டுல போயிட்டு மறைகிறாரு, காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு. அரசாங்க அரசு வழி விஷயங்கள்ல கொஞ்சம் இடர்பாடுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் நிறைய ஆன்மீக சுற்றுலாத்தலங்களுக்கு போகிறது, தெய்வ தரிசனம், ஒரு கைண்டாக இருப்பாங்க. குருவோட வீடு இல்லையா, கொஞ்சம் இரக்கம் இருக்கும். அதே மாதிரி நிறைய க்ரியேட்டிவான விஷயங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி இடங்களுக்கு போகிறது, அதற்கு விரயம் பண்ணுறது, அதில் தன்னை முழுசாக ஈடுபடுத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.